வணக்கம் Oho Tamil Channel பார்வையாளர்களுக்கு எங்களுடைய அன்பான வணக்கங்கள். வருடம் முழுவதும் பயன்படுத்தப்படும் மொபைல் டேட்டாக்கு ரூபாய் 200 செலுத்தினால் போதும் அப்படின்னு சொல்லி அதிரடியா ஒரு கம்பெனி ஆஃபரை வெளியிட்டிருக்கிறாங்க. என்ன கம்பெனிங்கிறத பார்ப்போம் வாங்க. ஏற்கனவே மலிவு விலையில ஸ்மார்ட் போன் மற்றும் லேப்டாப் சாதனங்களை விற்பனை செய்து வரும் கனடா நாட்டை சேர்ந்த Data wind நிறுவனம் தான் இந்த அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறாங்க. அதாவது இந்தியாவில ஏற்கனவே இருக்கும் டெலிகாம் நிறுவனங்களுடன் இணைந்து டேட்டா சேவையை வழங்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த சேவைகளின் விலை ஆண்டு முழுவதும் ரூபாய் 200க்குள் வழங்க திட்டமிட்டுள்ளதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. அதாவது மாதம் முழுவதும் பயன்படுத்தப்படும் டேட்டா சேவைகளின் கட்டணம் ரூபாய் 20 அல்லது அதற்கு குறைவாகத்தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி அந்நிறுவனத்தின் தலைவர் மற்றும் தலைமை செயல் அதிகாரியான சுனித் சிங் துலி தெரிவித்திருக்கிறார். ஏற்கனவே Reliance jio இலவச திட்டங்கள் பல அள்ளி வழங்கி கொண்டிருந்தாலும் அதுல ஜியோ பிரைம் மெம்பரா சேரலாமா வேண்டாமா அப்படின்னு சொல்லி யோசனை பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த Data wind நிறுவனத்தின் அறிவிப்பு பெரிய மகிழ்ச்சியை தருகிறதா சொல்லியிருக்கிறாங்க. இது எவ்வளவு தூரத்துக்கு சாத்தியம் அப்படிங்கிறது Data wind அதோடைய சேவைகளை ஆரம்பிக்கும் போது நம்ம தெரிந்து கொள்ளலாம். இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.